எந்திரி.
அம்மா மச்சான்,
ஒரு ரூபா இருந்தா தருவணும் இல்லைங்க.
இருந்தா தருவியா? அப்புறம் எதுக்குடா சர்ட்டு? எதுக்கு சர்ட்டு? முதல் சர்ட்டை கழட்டி ஏறுறான்.
மச்சான் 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 இரு மச்சான் இரு மச்சான் இரு.
என்ன
எதுக்கு மச்சான் போட்டு அடிக்கிற பண்ணீங்க? என்ன பிரச்சனை? நீ போய முதல்ல. என்ன பிரச்சனை?
டேய், நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு நான் தகராறு பண்ற இடத்துக்கு வந்த?
நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வர்றேன்? சும்மா முன்ன பின்ன தெரியாத பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க மச்சான். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வெளியே வாங்கி போச்சு, உங்களையும் அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழியை வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
கோழி ஐம்பது ரூபா பையில இருக்கிறது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு. இருபத்தஞ்சு ரூபா குறையுதா என்னடா பண்றதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன். நீங்க இங்க கபடி விளையாண்டுட்டு இருந்தீங்க. உங்களை பார்த்தவொடனே ஓடி வந்தாச்சு.
நானும் கோழி வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா?
இந்தா இருபத்தஞ்சு ரூபா தர்றேன், வாங்கிட்டு வா.
ஏய், இந்த ஐம்பது ரூபா
போடு, எத்துக்க.
மச்சான் ரெடி.
டீ சாப்பிடுறியா?
டீ இருக்கு.
ஆ,
முதல்ல அதை வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
வணக்கங்க.
வணக்கம்
உனக்கு இல்ல, அவருக்கு சொன்னேன்.
ஏன் அலையிற?
ஏது மச்சன கோழி வச்சிருக்காரு, நம்ம கடையில வாங்கணுங்களா?
என்னப்பா நம்ம கடை என்னமோ தெரிஞ்சு வாங்குறேன். ஐம்பது ரூபா சொல்லியிருக்கேன் இந்த கோழிய.
இதுக்கு தான் சின்ன பசங்களை கடையில வைக்க கூடாதுங்கிறது. தெரிஞ்சவங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கோழி ஐம்பது ரூபாய்க்கு வித்துருக்கானே. எங்கிட்ட சில்லறை இல்ல, நான் போய் அஞ்சு ரூபா கொடுத்துடுறேன்.
நீ கொடுத்தனுப்ப வேண்டாம். டேய் போட, போய் வாங்கிட்டு வா.
ஏண்டா உனக்கு ஆள் தரதுன்னு தெரிய வேண்டாம்? இந்தா நீயே இந்த அஞ்சு ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துரு.
மச்சான். ஒரு ரெண்டு ரூபா அன்பளிப்பு கொடுக்கவா?
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா.
பாப்பா, உன்னை போய் அடிக்க வந்தேன் பாரு.
ரொம்ப கவலைப்படுத்துறானே மச்சான். அஞ்சு ரூபாயில ரெண்டு ரூபா டிப்ஸ் போதும், மிச்சம் மூணு ரூபா. இந்தாங்க ஆளுக்கு ஒன்னாறு ரூபா. அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம் மச்சான். இப்பவே மணி பதினோரு மணி ஆகி போச்சு. கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சும் ஊருக்கு போவேன். வாங்க போலாம்.
டேய், நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன்.
என்ன மச்சான் என்னென்னமோ பேசுறீங்க?
இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா,
அந்த கடைக்காரர் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
நாற்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன்.
மீதி மூன்று ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
ஒன்னாறு ரூபா ஒன்னாறு ரூபா.
அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
இருபத்தஞ்சுல ஒன்னாறு ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு.
நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
மீதி ஒரு ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ அம்மா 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 அம்மா,
என்ன கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு. அந்த ஒரு ரூபாய் எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா எடுக்கல மச்சான்.
டேய், உங்க ஆத்தா செகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க அண்ணன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். மரியாதையா சொல்லு, அந்த ஒரு ரூபாய் எங்க?
மச்சான் சத்தியமா எடுக்கவே இல்ல. நீ எதை கணக்கு தப்பா சொல்ற?
டேய், தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கணக்கு தப்பா சொல்ற மச்சான், நல்லா கூட்டிக்க. ஒரு ஆளை வேணா கூப்பிட்டு கேளு.
நான் கணக்கு தப்பா சொல்றேனா? கேக்குறேன்.
ஆமா
கடைக்காரர் எங்க வாங்க.
என்னங்க?
இவங்கிட்ட எவ்வளவு கொடுத்தீங்க?
அஞ்சு ரூபாய்ங்க.
சரி நீ போ.
சரிங்க.
அஞ்சு ரூபாய் வாங்கினியா?
ஆமா ஆமா ஆமா.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
டிப்ஸ் ரெண்டு ரூபா.
மூன்று ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, ஒன்னரை ரூபா நூறு ரூபா எடுத்துக்கிட்டோம்ல.
ஆமா
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா எவ்வளோ?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
ரெண்டு ரூபா டிப்ஸையும் கூட்டு.
நாற்பத்தி ஏழு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
அந்த ஒரு ரூபா எங்க?
எங்க? எம்மா எம்மா,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்ல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
ஐயோ எடுக்கமா எடுக்கல எடுக்கலன்றல.
எடுக்கலையா? எடுக்கிறடா நானு.
மச்சான் அவன் போடா லொல்லுவாயா. ஊர்ல இருந்து வர்றப்பே சொன்னாங்க வடக்கு சூலம்னு. எனக்கு வேணும் எனக்கு வேணும்.
என் கணக்கான தப்பு. ஏங்க நீங்களே சொல்லுங்க. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு, டிப்ஸ் ரெண்டு ரூபா கூட்டினா நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒரு ரூபாய் எங்கீங்க? இருநூறு ரூபா செலவு பண்ணிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அந்த ஒரு ரூபாயை அவன்கிட்ட இருந்து வாங்காம விடக்கூடாது. இப்படியே போனோம்னா அவனை கவுக்க முடியாது. நம்ம கூடையை கவுத்துட்டு போவோம். வண்டி அடியா.
ஏனே எப்பவும் இந்த பக்கம் வர மாட்டீங்களே, என்ன புதுசா அப்படி?
ம் அதை ஏன் கேக்குற? எங்க அக்கா புருஷன் அதான் என் மச்சான் என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பயந்து பயந்து இப்படி மரத்துக்கு பின்னால எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அட பாவி, இப்போ ஓன் முடி என்கிட்ட மாட்டிக்கிடுச்சுல, என்ன பண்ண போற?
இப்ப நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டிய, என்ன பண்ண போற?
எது நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டடா? எந்திரா. டேய், இப்படி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? ஆமா, இப்படியே நீ ரோட்ல நடந்து போனீங்கன்னா லாரியில அநியாயமா அடிபட்டுலடா செத்து போவ. வேப்பல அறிவில்ல உனக்கு? சோறு திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறியா? எங்க மச்சான விட அறிவு கம்மியா இருக்கீங்களடா. என்ன கூடையா கூடையடே எடுக்க மாட்டியா?
அந்த ஒரு ரூபாய் என்னாச்சு?
எடுக்கல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்லை.
என்னாச்சு?
எடுக்கல
எடுக்கல?
எடுக்கல எடுக்கல எடுக்கல.
இருநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் வருவேன். அந்த ஒரு ரூபாயை வாங்காம விட மாட்டேன். என்ன
ஏனே அண்ணே, யாருண்ணே அவரு? வந்தாரு, இழுத்தாரு, அவர் எடுத்தேன்றாரு, நீங்க எடுக்கலைன்றீங்க. என்ன பிரச்சனைண்ணே?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
ஏனே மனசுள்ள பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறையும். என்கிட்ட சொல்லுங்கண்ணே,
அது என்னோட ஒன்னா மண்ணோட மண்ணா போட்டும், தயவு செஞ்சு கேட்காதீங்க.
என்கிட்ட சொல்லுங்கண்ணே. ஐயோ ஐயோ,
காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரு ரூபாய்க்காக மச்சாங்கிட்ட மாட்டிட்டு முழிச்ச நீ இனிமேல் தப்பிச்சுக்கலாம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. வெளியே வா மகனே, நல்ல காலம் பிறக்குது மகனே உனக்கு. வா மகனே வெளியே,
குடுகுடுப்புக்காரன் உண்மையிலேயே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இல்லைன்னா யாருக்குமே தெரியாம தோட்டத்து குடிசை வீட்டுல படுத்திருக்க நம்ம கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா? இவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
தயங்காம வா மகனே. இன்னையிலிருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது.
அதே பிரச்சனை தான் நீங்க சொன்ன அதே மச்சான் தான். ஏன் மச்சான் அவன் எப்படியாச்சும் சாகணும். அந்த கணக்கு தெரியாத கவ்வாதியோட அந்த கண்ணு இல்ல, அந்த கண்ணு, இந்த கண்ணு ரெண்டும் பிதுங்கி சாகணும். அது மட்டும் இல்ல, இந்த நாக்கு இல்ல, இந்த நாக்கு, இந்த நாக்கு சரட்டுன்னு வெளியே வந்து தொங்கி சாகணும். அது போக இந்த காது, இந்த மூக்கு, வாயி, இதுல பூரா ரத்தம் கக்கி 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 சாகணும். அதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தாயத்து முடிச்சு தரணும். இதுக்கு எவ்வளவு செலவானா மச்சான்?
எப்படி சாகணும் நானு?
அது சும்மா தூக்கத்துல ஒரு மனுஷன்.
ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா கக்கி சாகணுமா நானு?
இரு இரு மச்சான், நான் நான் சும்மா ஒரு உறவு முறைய வச்சு சொன்னேன்.
என்னாச்சு அந்த ஒரு ரூபா?
அதே நான் எடுக்கலையே,
என்னாச்சு? தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
சத்தியப்படி எடுக்கல.
சத்தியம் என்னடா சத்தியம்? சத்தியம் சொல்லுவியா? சொல்லுவியார சத்தியம்?
ஐயோ, எனக்கு தெரியாத கம்மோதி அடிக்கிறானே.
பணத்தை தர்றதுக்கு வக்கல ஏடா ஏமாத்துற?
இரியா இரியா இரியா, ஐயோ குத்தாரா பாவி.
எதுக்காக ஏமாத்துற? மச்சான்னு தெரிஞ்சு ஏடா ஏமாத்துற?
ஐயோ
ஏன் இந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? என்ன தப்பு செஞ்சான்?
அது அவங்கிட்டயே கேளுங்க. தரமாட்டியா ரதி? தரமாட்டியா? மாறு வேஷம் போட்டாவது அந்த ஒரு ரூபாய் வாங்காம விட மாட்டேன்டா.
ஐயோ, இச்சமா போட்டு அடிக்கிறான் ஐயா.
ஐயோ, அவன் கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வரணும்னு நான் ஆசைப்பட்டனே, இப்ப எனக்கு எல்லா இடத்துலயும் வந்துருச்சு.
ஏன்பா ஏன் இப்படி அடிச்சாரு? என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி அடிச்சிட்டு போனாரு?
என்னைய கேக்குறீங்களா? இப்போ உங்க எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறேன், இனி நான் மறைக்க விரும்பல. அது ஒரு கோழியோட கதை. இப்ப நீங்க சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க? நீங்களாவது சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க? அட பாவிகளா, ஒரு ரூபாய் எங்கன்னு கேட்டவன எல்லாரும் மறைஞ்சிட்டீங்களா? உங்களை மாதிரி என்னால மறைய முடியலையே.